அதிபர் ரணிலுக்கு ஏற்பட்டுள்ள அச்சம் வெளிப்படுத்திய சாணக்கியன். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் வழக்கு விசாரணைகள் ஆரம்பம். எனக்கு யாரும் வகுப்பெடுக்க வேண்டாம், சபையில் கொதித்தெழுந்த மணிவண்ணன். யாழில் திடீரென பற்றி எரிந்த புடவை கடை, பல லட்சம் பெறுமதியான புடவைகள் நாசம். ஆரம்பமாகியது ஐநா அமர்வு, இந்தியாவை நாடி செல்லும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி. மாடுகளை குளிப்பாட்ட சுத்தமான தண்ணீர் தேவையில்லை, அமைச்சர் சனத் நிசாந்த கருத்து. ஜனாதிபதி பிரதமர் பதவியில் மாற்றங்கள், அரசின் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியானது. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் வாழ் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் நிரந்தர மூன்று நீதிபதிகள் அடங்கிய தீர்ப்பாயத்தின் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கின் பதினேழாவது சந்தேக நபரான ஜாசின் பாபா அப்துல் ரவூப் என்பவர் மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் குறித்து சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்திற்கு அறிவித்தது. இதனை அடுத்து ஏனைய இருபத்தி நான்கு சந்தேக நபர்கள் மீதான இருபத்தி மூன்று ஐநூற்று எழுபது குற்றச்சாட்டுகளின் கீழ் தொடரப்பட்ட வழக்கின் விசாரணைகள் இன்று ஆரம்பமானது. வழக்கை விரைந்து விசாரிக்க உள்ளதாக அறிவித்துள்ள நீதிமன்றம் அடுத்த தவணை விசாரணையை மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. சபை அமர்வில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து எனக்கு யாரும் வகுப்பெடுக்க வேண்டாம் என்று யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் வி மணிவண்ணன் சபையில் கடும் தொனியில் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாதீடு நேற்றைய தினம் இரண்டாவது தடவையாக சபையில் சமர்ப்பிக்கப்பட்டு வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட நிலையில் முன்னாள் முதல்வரின் பெயர் வாசிக்கப்பட்ட போது அவர் எழுந்து நீதிமன்ற வழக்கிற்கு தடை ஏற்படாதவாறு இந்த அமர்வில் கலந்து கொண்டுள்ளேன் என குறிப்பிட்டுள்ளார். இதன்போது இந்நாள் முதல்வர் ஆனோல்ட், நீங்கள் பாதீட்டுக்கு ஆதரவளிக்கிறீர்களா இல்லையா என கூறுங்கள், அதை விடுத்து வேறு ஒன்றும் இங்கே பேச வேண்டாம் என கூறியுள்ளார். இதன்போது கொதித்தெழுந்த முன்னாள் முதல்வர் சபை அமர்வில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என எனக்கு யாரும் வகுப்பெடுக்க தேவையில்லை என கோபத்துடன் பதிலளித்து தான் இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்ப்பதாகவும் கூறி அமர்ந்துள்ளார். அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தேர்தலை கண்டால் பயம், அவர் மக்களால் தெரிவு செய்யப்படாத அதிபர் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். திருகோணமலை சல்லி சாம்பல் தீவு பகுதியில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் உரையாற்றுகையில், வடக்கு கிழக்கில் ஆரம்பித்த தேர்தல் பிரச்சாரங்களை நடத்தி வருகின்றோம். இதன் ஒரு கட்டமாக நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தில் சில பிரசார கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இருந்த போதிலும் மக்கள் மத்தியில் தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும், ரணில் விக்ரமசிங்கவிற்கு தேர்தல் என்றாலே ஒரு பயம் ஏற்பட்டுள்ளதாகவும், அவர் மக்களால் தெரிவு செய்யப்படாத அதிபர் எனவும் அவர் குறிப்பிட்டார். மக்களால் தெரிவு செய்யப்படாத அதிபர் ராஜபக்ஷ குடும்பத்தினரை பாதுகாக்கும் நோக்கிலேயே கதிரையில் அமர்ந்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வடக்கு கிழக்கில் கிடைக்கப்பெற்ற வழக்குகள் அடிப்படையில் பின்னடைவு ஒன்று காணப்பட்ட விடயம் மறக்க முடியாத ஒரு விடயமாகும். தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் மாறிவிட்டது என்று தென்னிலங்கையிலும் சர்வதேசத்திலும் பரப்பிக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இவ்வாறான ஒரு தேர்தல் நடந்தால் தமிழ் மக்களுடைய ஆதரவு எமக்கு கிடைக்கும் என உறுதியாகிவிட்டது. தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தமிழரசு கட்சி முன்னெடுக்கும் எனவும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். இதன்போது யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அதிபர் சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன், இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளை தலைவர் எஸ் குகதாசன், பொருளாளர் வெள்ளைத்தம்பி சுரேஷ் மற்றும் கட்சி பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ் வடமராட்சி நெல்லியடி பகுதியில் புடவை கடை ஒன்று தீயில் எரிந்து சேதமாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் பதிவாகியுள்ளது. திடீரென தீப்பற்றி கொண்ட குறித்த புடவை கடையில் பல லட்சம் பெறுமதியான புடவைகள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளன. தீயை அணைப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டும் தீ கட்டுப்பாட்டிற்குள் வர கால தாமதமாகியதால் கடைக்குள் இருந்த அனைத்து பொருட்களும் எரிந்து நாசமாகியுள்ளன. இது தொடர்பான விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வு ஆரம்பமாகியுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்தியா செல்லவுள்ளார். இவர் நாளை மறுதினம் இரண்டாம் தேதி இந்தியா செல்லவுள்ளதுடன் நான்காம் தேதி வரை அங்கு தங்கியிருப்பார் என ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்திய தலைநகர் புதுடெல்லியில் நடைபெறவுள்ள புவிசார் அரசியல் மற்றும் புவிசார் பொருளாதாரம் தொடர்பான இந்தியாவின் முதன்மை நாடான ஸ்ட்ரைசினா உரையாடலில் எட்டாவது அமர்வில் கலந்து கொள்வதற்காக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி இந்தியாவிற்கு செல்லவுள்ளார். இந்த மாநாடு இந்திய வெளியுறவு அமைச்சுடன் இணைந்து பார்வையாளர் ஆய்வு அறக்கட்டளையினால் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த மாநாட்டில் இரண்டு விசேட குழு விவாதங்களில் அமைச்சர்கள் பங்கேற்கவுள்ளனர். மாநாட்டின் பக்க அம்சமாக பரஸ்பரம் நன்மை பயக்கும் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளில் கவனம் செலுத்தும் இருதரப்பு கலந்துரையாடல்களுக்காக அமைச்சர் பல நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் சந்திக்க உள்ளனர். இந்த வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களும் அலி சப்ரி சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது இனப்பிரச்சினைக்கான தீர்வு, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல தரப்பட்ட விடயங்கள் குறித்தும் ஆராயப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டணம் மற்றும் வாழ்க்கை செலவு அதிகரிப்பிற்கு எதிராக இன்று மாலை புத்தளம் பஸ் நிலையத்திற்கு முன்பாக தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. தீப்பந்த போராட்டத்தை தேசிய மக்கள் சக்தியின் ஏற்பாடு செய்திருந்ததுடன் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இதன்போது மின்சார கட்டண அதிகரிப்பு, வாழ்க்கை செலவு அதிகரிப்புக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறும் பதாதைகளை ஏந்தியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்களுக்கு அத்தியாவசிய சேவை விலைகளை அநீதியான முறையில் உயர்த்தியமையை கண்டிருக்கின்றோம். மின்சார சபையின் விண்ணில் மக்களோ கடும் இருட்டில். உடனடியாக மின்சார கட்டணத்தை குறை, மின்சார பில் வரும் முன்னே விலை அதிகரிக்கும் பின்னே ஆகிய வசனங்கள் பதாதைகளில் எழுதப்பட்டிருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது.
தேசிய மக்கள் சக்தி கொழும்பில் ஏற்பாடு செய்திருந்த ஆர்ப்பாட்ட பேரணியை கலைப்பதற்காக கொழும்பு பேர ஏரியின் நீரை போலீசார் பயன்படுத்தியதாக ராஜாங்க அமைச்சர் சனத் நிசாந்த குறிப்பிட்டார். எல்லா விலைகளும் உயர்ந்துள்ள இந்த நேரத்தில் இந்த காடியர்கள் குளிப்பதற்கு சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் எதற்கு என கேள்வி எழுப்பியுள்ளார். மாடுகளை குளிப்பாட்டுவதற்கு சுத்தமான தண்ணீர் தேவையில்லை என்கின்றார். போலீசாரின் தாக்குதலுக்கு சமூக வலைதளங்களில் பதிலடி கொடுக்கும் வகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பிரதான தேர்தல்கள் எவையும் நடைபெறாமல் ஜனாதிபதி பதவியிலோ அல்லது பிரதமர் பதவியிலோ மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட மாட்டாது என அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக இன்று அறிவித்துள்ளது. சுதந்திர மக்கள் கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சன்ன ஜெயசுமன கடந்த வாரம் மஹிந்த ராஜபக்சவை மீண்டும் பிரதமராக்குவதற்கு ஆளுந்தரப்பின் எம்பிக்கள் சிலர் முயற்சிப்பதாகவும் அதற்கு தமது ஒத்துழைப்பினை கோருவதாகவும் தெரிவித்திருந்தனர். அத்துடன் பிரதமர் பதவிக்கு மஹிந்த ராஜபக்சவினுடைய பெயர் மாத்திரமன்றி நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா மற்றும் அமைச்சர் பந்துல குணவர்த்த ஆகியோரது பெயர்களும் முன்மொழியப்பட்டுள்ளதாக வெளியான செய்தி தொடர்பாக அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அரசாங்கத்தின் முக்கிய பதவிகளில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படவுள்ளதாக செய்திகளை வெளியிட்டு ஊடகங்கள் காலத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் கடும் பிரச்சினைகள் காணப்படுகின்ற நிலையிலும் இவ்வாறான பிரச்சினைகள் தோற்றுவிக்கப்படுகின்றமையானது காலத்தை வீணடிக்கும் செயற்பாடாகும். இதற்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் அளிக்கின்றமையும் கவலைக்குரிய விடயம் என்றும் அமைச்சர் பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து எரிபொருட்களை இறக்குமதி செய்வதற்கான செலவை குறைக்கும் வகையில் புதுப்பிக்கத்தக்க சக்தி மூலம் இயங்கக்கூடிய பேருந்துகளை அறிமுகப்படுத்த போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு தீர்மானித்துள்ளது. அரசு தனியார் கூட்டு திட்டமாக இதனை நடைமுறைப்படுத்துவதற்கான யோசனை அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன ஊடகங்களுக்கு தெரிவித்தார். வர்த்தக நகரமான கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டத்தை மையமாக கொண்டும் இலங்கை போக்குவரத்து சபையினால் மின்சார பேருந்துகள் இயக்கப்படவுள்ளதாக அவர் கூறினார். அதன்படி முறையான சாத்தியக்கூறு ஆய்வின் அடிப்படையில் ஒரு பரீட்சார்த்த திட்டத்தை செயற்படுத்த அமைச்சரவை அமைச்சர்கள் அனுமதி அளித்துள்ளதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு மே மாதம் இடம்பெற்ற போராட்டத்தின் போது நூற்று எண்பது வீடுகளும் நூறு வாகனங்களும் சேதமாக்கப்பட்டதாக அரசு ரசாயன பகுப்பாய்வு திணைக்களம் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. எனினும் இதனால் எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளதாக பிரதி ரசாயன பரிசோதகர் பி ஜி மடவல தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் தமது செய்தி சேவைக்கு கருத்துரைத்த போதே அவர் குறித்த தகவலை குறிப்பிட்டார். அத்துடன் அப்போதைய பிரதமரின் இல்லத்திற்கு தீ வைப்பதற்காக எந்த சந்தர்ப்பத்திலும் எரிபொருள் பயன்படுத்தப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாகவும் பிரதி ரசாயன பரிசோதகர் பி ஜி மடவல தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம், குருநாகல், கண்டி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய நகரங்களில் காற்றின் தரக்குறியீடு அதிகரித்துள்ளது. அமெரிக்க காற்று தரக்குறியீட்டின்படி இந்த நகரங்களில் உள்ள நுண்துகள்களின் அளவு நேற்று காலை நூற்று ஒன்று முதல் நூற்று ஐம்பது வரை இருந்ததாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இது உணர்திறன் உள்ளவர்களுக்கு சில உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும் எனவும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் காற்றின் மாசு அளவு நாளை சிறிதளவு குறையக்கூடும். மேலும் அடுத்த சில நாட்களில் மீண்டும் குறிப்பிடத்தக்க அளவிற்கு அதிகரிக்கலாம் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.